அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 26வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்க பண்ணுவேன் அப்படின்னு. இன்னைக்கு உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பிள்ளைகள் நீங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக வாழ போறீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அப்பாவினுடைய ஆசீர் உங்க மேல நிறைவாக இறங்கி வருகிறது. இது நாள் வரை கிடைக்காத ஆசீர் உங்க வாழ்க்கை மீது நிறைவாக இறங்கி வரப்போகின்றது. இதுவரை நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர் இருக்கின்றதே, அதிலும் பார்க்க இரட்டிப்பான ஆசீர் உங்க வாழ்க்கை மீது இறங்கி வரப்போகின்றது. அப்பா அம்மா இரண்டு பேருக்கு இடையிலும் நடந்த சண்டை இப்போ முடிவுக்கு வருகின்றது. பசங்களுக்கும் பெற்றோருக்கும் இடையில இருந்த சண்டை எல்லாம் முடிவுக்கு வருகிறது. உங்களுக்குள்ளாக இருந்திருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் முடிவுக்கு வருகின்றது. நீங்க சிறப்பின் நாட்களை நோக்கி நகரப் போகின்றீங்க. இன்னையில இருந்து நீங்க நகர்ந்து செல்ல போகின்றீங்க. அப்பாவினுடைய ஆசீரும் அருளும் உங்களை தொடரப் போகின்றது. இன்று மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நீங்க மகிழ்வோடு வாழ போறீங்க. ஏன்னா அப்பாவினது ஆசீர் உங்களை தொடருகிறது. அவருடைய ஆசீர் இன்று மாத்திரமல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் தொடரும். அதை அனுபவிக்கப் போகின்றீர்கள். இந்த நம்பிக்கையோடு இன்றைய நாளை ஆரம்பித்து பாருங்கள். இன்று மாத்திரமல்ல, என்றும் எப்பொழுதும் நீங்கள் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொண்டு வாழ்வீர்கள். ஆமென்.